வணக்கம் மக்களே. இன்னைக்கு நான் சொல்ல போற கதை ஒரு அன்பான பாட்டியோட கதை. அவங்க பேரு அம்மு. நம்ம ஊர் இரைச்சல் எல்லாம் கேட்காத ஒரு ஓரத்துல சின்னதா ஒரு ஓலை குடிசை. அதுல தான் அம்மு பாட்டி தனியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. பாவம், அவங்க கிட்ட காசு பணம் நகை நட்டுன்னு ஏதும் கிடையாது. ஆனா தினமும் காலையில அவங்க தவறாம செய்வது ஒரே ஒரு விஷயம்தான். அருகில் இருந்த அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு நாணயம் போட்டு தீபம் ஏற்றுவாங்க. ஒரு நாள் அந்த பாட்டிக்கு பெரிய சோதனை. வீட்ல அரிசி பானைய திறந்து பாக்கறாங்க, காலி. பருப்பு டப்பாவை தட்டுறாங்க, அதுவும் காலி. அன்னைக்கு சமைக்க ஒரு பிடி அரிசி கூட இல்ல. தள்ளாடுற வயசுல நடுங்கிற கைகளோட தன்னோட பழைய சுருக்கு பைய தேடி எடுத்து திறக்கறாங்க. உள்ள துரு பிடிச்ச ஒரே ஒரு நாணயம் மட்டும் கிடக்கு. அதுதான் அவங்களோட மொத்த சொத்து. பாட்டிக்கோ பசி வயிற்ற கிள்ளுது. இந்த ஒரு நாணயத்தை வச்சு கஞ்சி குடிச்சிடலாமான்னு மனசுல ஒரு யோசனை. ஆனா அவங்களுக்கு பசியை விட பக்தி அதிகம். பரவால்ல, வழக்கம் போல இந்த நாணயத்தை அந்த அம்மனுக்கே காணிக்கையா போட்டுடுவோன்னு முடிவு பண்ணி தள்ளாடியபடியே கோவிலுக்கு கிளம்புறாங்க. பாட்டி கோவில் வாசலுக்கும் வந்து சேர்ந்தாங்க. சிரித்த முகத்தோடு இருக்கும் அம்மன் சிலையை வணங்கிவிட்டு கையிலிருந்த அந்த கடைசி நாணயத்தை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு உண்டியல்ல போடுறதுக்காக கைய உயர்த்துறாங்க. அப்போதான் அந்த திருப்ப நடக்குது. தூணோட ஓரத்திலிருந்து அம்மா பசிக்குதும்மா அப்படின்னு ஒரு மெல்லிய குரல் கேக்குது. பாட்டி திடுக்கிட்டு திரும்புறாங்க. அங்க ஒரு சின்ன பையன் பசி மயக்கத்துல சுருண்டு கிடக்கான். அவன் கண்கள் பஞ்சடைஞ்சு போயிருக்கு. பாட்டி ஒரு நிமிஷம் திகைச்சு போறாங்க. அவங்க கண்கள் உண்டியலையும் பாக்குது, அந்த சிறுவனையும் பாக்குது. அவங்க மனசுக்குள்ள ஒரு சிந்தனை: உயிருள்ள இந்த சின்ன பிள்ளையின் பசியை விட நம்முடைய கடவுள் பக்தி சிறியதுதான். ஒரு நொடி கூட தாமதிக்கல. உண்டியலை நோக்கி போன கை அப்படியே திசை மாறுச்சு. அந்த சிறுவன் கிட்ட போய் தன் பசிய மறந்து அந்த கடைசி நாணயத்தை அவன் கையில திணிச்சாங்க. இந்தாப்பா, போய் பசி போற மாதிரி ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுன்னு சொல்லிட்டு உண்டியல்ல வெறும் கைய மட்டும் வச்சு தொட்டு கும்பிட்டுட்டு மனசு முழுக்க சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த நாள் சாயங்காலம் பாட்டி பசியோட வாசல்ல உட்கார்ந்திருக்காங்க. அப்போ ஒரு கார் வந்து நிக்குது. அதுல இருந்து நேற்று பார்த்த அந்த சிறுவனும் அவங்க அம்மாவும் இறங்குறாங்க. பாட்டி பக்கத்துல வந்ததும் அவங்க கொண்டு வந்த சாப்பாட்டை கொடுத்து, பாட்டி, இதுல சுட சுட சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்கன்னு நீட்டுறாங்க. பாட்டிக்கு ஒன்னும் புரியல. நீங்க யாருமா, எனக்கு ஏன் சாப்பாடு தரீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி கலங்கிய கண்களோட சொன்னாங்க, பாட்டி, நேத்து கோவில்ல என் பையன் பசியால துடிச்சப்போ நீங்க உண்டியல்ல போட வச்சிருந்த உங்க கடைசி நாணயத்தை இவன் பசிக்காக கொடுத்தீங்க இல்லையா? கடவுளுக்கு போறதை விட ஒரு சிறுவனின் பசிக்கு போறது தான் கடவுளுக்கு பிடிக்கும்னு நிரூபிச்சிட்டீங்க. என் குழந்தையோட பசிய போக்குன உங்களோட பசிய நான் தானே போக்கணும். இனிமே தினமும் உங்க சாப்பாட்டுக்கு நான் பொறுப்பு. இத கேட்டதும் அம்மு பாட்டி கண்ணீர் மல வானத்தை பாக்குறாங்க. தூரத்துல கோவில் மணி சத்தம் பலமா ஒலிக்குது. இதிலிருந்து என்ன தெரியுது மக்களே? கோவில் உண்டியல நிரப்புறத விட பசியோடு இருக்கிற ஒருத்தரோட வயிற்று நிரப்புறது தான் உண்மையான பக்தி. நன்றி.